Hello friends, welcome to my channel. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா புளிச்சக்கீரை செடி சூப்பராக வந்திருக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செடி வரும்போது கொஞ்சம் பூச்சி அது மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து ஒரே செடி தான் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லதாக இது வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாமே ஒரே செடி தான். இந்த அளவுக்கு வந்து வளர்ந்து வந்திருக்கு. இது வந்து நம்ம விதை எதுவும் போடலைங்க. போன வருஷம் வந்து நம்ம போட்டதில் வந்து பார்த்திங்கன்னா 1-2 விதைகள் வந்து கண்டிப்பாக கீரைன்னு புளிச்சக்கீரை இருந்துச்சுனாவே அந்த இடத்துல வெடித்து விதையெல்லாம் விழும். விழும்போது பார்த்திங்கன்னா நிறைய செடி வந்து அதுவாக வரும். ஆனால் ஒரே ஒரு செடி மட்டும் வந்திருக்கு. அந்த ஒரு செடி தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த அளவுக்கு வந்து இலை வச்சுருக்குங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா புளிச்சக்கீரையில் வந்து கத்திரிக்காய் சேர்த்தி கடைவோம், நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து புளிச்சக்கீரை வந்து புளிப்பு வந்து தெரியாமல் இருக்கிறதுக்காக எப்படி கடைவீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய மிளகு தக்காளி செடி வந்து பார்த்திங்கன்னா அதுவாக வந்திருக்கும். இங்கே பார்த்தீங்களா தண்டுக்கீரை எவ்வளோ அழகாக ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து நம்ம வந்து உரம் எதுவுமே போடாத நமக்கு வந்து இயற்கையாக கிடைக்கக்கூடிய கீரைகள் தான். அதே மாதிரி இந்த கத்திரி செடி வந்து பார்த்திங்கன்னா அதுவாக வந்த கத்திரி செடி தான். பாருங்கள், காய் சூப்பராக வச்சுருக்கு பாருங்கள். 2 காய் இருக்குது. இந்த 2 காய் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சாம்பாருக்கே வந்து போதும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. அப்புறம் இன்னும் என்ன நம்ம விதைகள் போடாத வந்த அந்த செடி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த மிளகு தக்காளி செடி வந்து பார்த்திங்கன்னா அதுவாக வந்தது தான். பாருங்கள், நிறைய காய் வச்சுருக்கு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா மிளகு தக்காளி பொரியல் பண்ணும்போது இந்த காய் போட்டு பொரியல் பண்ணோன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த காய் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் போட்டு நான் வந்து பொரியல் பண்ணுவேன். நம்ம வீட்டு தக்காளி செடி பாருங்கள், நல்லா பழம் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தக்காளி ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா தானாக நமக்காக வந்த கீரை செடி தான். சூப்பராக இருக்குது பார்த்திங்களா. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நிறைய கொத்து கொத்தாக வைக்க ஆரம்பிச்சிருக்கு. Happy gardening.